வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram செல்வநாயகபுரத்தில் நாலு சென்ட் லேண்டில் சூப்பரான வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. மொத்தம் நாலு சென்ட் லேண்டு வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டில் வடக்கு பார்க்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டியிருக்காங்க. சிமெண்ட் ரோட்டு மேலே இந்த வீடு வந்துடும். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் சிட் அவுட்டோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையிலேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்துலையும், கல்லூரணி ஊருக்கு போகிற ரோட்லேருந்து நூறு மீட்டர் தூரத்துலையும் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. போர்ட்டிகோட சைஸ் பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெரிய கார் விட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக ஒரு சிட் அவுட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வீட்டுக்கு வெளியில் நிறைய புழங்குறதுக்கு இடத்தோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டோட வடகிழக்கு திசையில் கொஞ்சம் காலி இடம் கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு போர் நானூறு அடியில் ஒரு போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காலி இடம் இருக்குது. ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டிருக்காங்க. நல்ல மெயினான ஏரியா பாவூர்சத்திரத்தில் செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு பின்னாடி மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் வடக்கு பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் தேக்கு மரத்தலான கதவுல சூப்பரான டிசைன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை திறந்து உள்ளே போனதுமே வீட்டோட ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதிலே சைடில் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் சைடில் ஒரு பெட்ரூம், அப்புறம் ஒரு கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேசிஸான பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஏர் வென்டிலேஷனுக்காக. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பாத்ரூம், ரெண்டு பெட்ரூம், ஒரு பாத்ரூம் உள்ள வீட்டுக்குள்ளேயும் இன்னொன்று வெளியில் செப்பரேட்டாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இல்லை. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இந்த வீட்டை நீங்கள் உங்கள் சொந்தமாக்கிக்கலாம். அடுத்து வீட்டோட Kitchen.
கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி ஒரு மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் கடிலையும் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு பின்னாடியே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கிட்டே ஒரு பாத்ரூமும் இருக்குது. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.